ஜோதிமணி அவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும். ஏன்னா இது எதுக்கு வேணாலும் துணிஞ்சிருச்சு. அது சேலை அவுத்து நிக்கிற கூட தயாரா இருக்கும்.
பாஜகவோட கரூர் மாவட்ட தலைவர் ஆபாசமா பேசி இருக்கக்கூடிய வீடியோவை தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க எம்பி ஜோதிமணி. பாஜகவினுடைய கரூர் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் என்னை பற்றி பேசிய இந்த ஆபாசமான அருவருக்கத்தக்க வீடியோவை பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்ற மன உறுதியோடுதான் இங்கு வெளியிடுகிறேன். அப்பொழுதுதான் சமூகம் இப்படிப்பட்ட அழுகிப்போன மனநிலை உள்ள ஆண்களுக்கு எதிராக காட்டமான எதிர்வினையாற்ற முடியும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவரை பொறுத்தவரையில் வீட்டு படி தாண்டி பொதுவெளியில் பொது வாழ்வில் பங்கேற்கிற பெண்கள் எல்லோருமே வேசிகள்தான். அவர்களுக்கு சொந்த திறமை, உழைப்பு, அனுபவம், கண்ணியம் எதுவுமே இருக்காது, இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார். ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்து தனியொரு தாயால் கண்ணியத்தோடும் நேர்மையோடும் துணிச்சலோடும் மதிப்பீடுகளோடும் வளர்க்கப்பட்ட ஒரு பெண் நான். எங்கள் குடும்பத்தில் யாரும் பொதுவெளியில் இருந்ததில்லை. அரசியல் என்றாலே அச்சப்படுகிற எத்தனையோ குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. நான் எனது இருபத்தி ஒரு வயதில் துணிச்சலோடு பொது வாழ்வில் அடியெடுத்து வைத்தேன். ஒரு ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அநீதிக்கு எதிராக மக்களுக்காக போராடும் போராட்ட குணத்தால், சமரசமற்ற நேர்மையால், ஒரு பெண் என்பதால், அரசியல் பின்னணியோ பெரிய அளவிலான பொருளாதார பலமோ இல்லாத காரணத்தால், வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லாத சூழ்நிலையால் எத்தனையோ இடர்பாடுகளை, தடைகளை, கடினமான காலகட்டங்களை எதிர்கொண்டிருக்கிறேன். இன்னும் எதிர்கொள்கிறேன். பெண் என்பதால் இந்த தகுதி, திறமை, உழைப்பு, அறிவு எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. இவரை போன்றவர்களை பொறுத்தவரை பெண் என்றாலே வெறும் உடல், பாலியல் பொருள் அவ்வளவே. எனக்கு நடந்த ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இந்த நாட்டில் பொதுவெளியில் நுழையும் பெண்கள் காலம் காலமாக தொடர்ந்து எதிர்கொள்ளும் ஒரே மாதிரியான தனிமனித ஆபாச தாக்குதல்களின் தொடர்ச்சியே இது. பெண்கள் பொது இடத்திற்கு வந்தால், நமது குரலை உயர்த்தினால், அதிகாரத்தை கேள்வி கேட்டால், மௌனமாக இருக்க மறுத்தால் அதற்காக எதிர்வினை இப்படித்தான் இருக்கிறது. கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத போது நம் ஒழுக்கம் திட்டமிட்டு அவமதிக்கப்படுகிறது. பாலியல் இழிவுபடுத்தும் மொழியும் மிரட்டல்களும் பொது மேடைகளில் செய்யக்கூடும் அவமானங்களும் தவறுதலாக நிகழ்பவை அல்ல. அவை ஆண்டாண்டு காலமாக பெண்களுக்கு எதிராக திட்டமிட்டு பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள். பெண்களை மௌனமாக்க பொதுவெளிகளிலிருந்து, அரசியலிலிருந்து, தலைமைத்துவத்திலிருந்து வெளியேற்றவே இந்த ஆபாச தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. இப்படித்தான் பொதுவெளிகளில் பெண்களுக்கு பாதுகாப்பற்றவையாக மாறுகின்றன. இப்படித்தான் பெண்கள் பின்னடைய வைக்கப்படுகிறார்கள் என்று பதிவிட்டுள்ளார். மற்ற சில எம்பிக்களும் இந்த விஷயத்திற்கு தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக சிபிஎம் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் அவருடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஜோதிமணி அவர்களை பற்றி பாஜகவின் கரூர் மாவட்ட தலைவர் பேசியதாக இருக்கட்டும், ஒரு வாரத்திற்கு முன்பு பாஜகவினுடைய தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியதாக இருக்கட்டும், தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் பாஜகவினருடைய பேச்சு இருப்பதாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்.